Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுடன் எடப்பாடி நெருங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறது. இன்னொன்று, எடப்பாடி பங்காளியாகவே மாறிட்டாருன்னு சொல்கிறாங்க. அவர் திமுகவோட விலை போயிட்டாரா?
பங்காளின்னு தான் சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்களே, நாங்கள் பங்காளி, BJP தான் பகையாளி அப்படின்னு சொல்கிறாங்க. 20க்கு 20 எம்பி கொடுத்துட்றோம் உங்களுக்கு, BJP கிட்ட பேரம் 20 எம்பி கூட கொடுக்குறோம். ஆனால் அண்ணாமலை வேண்டாம். அண்ணாமலையை மட்டும் நீங்கள் தலைமை பதவியிலேருந்து எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் 20 எம்பி கூட கொடுப்போம், 30 கூட கொடுக்குறோம். என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கலாம், ஆனால் அண்ணாமலையை எடுத்துருங்க அப்படிங்கிறது தான் எடப்பாடியினுடைய. எங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் தலைமை முடிவு பண்ணுறவங்க அங்கே இருக்காங்க டெல்லியில், இங்கெல்லாம் கிடையாது. நாங்கள் இங்கேயும் பேசணும், அங்கே போகிறோம் அப்படின்னு டெல்லிக்கு போனாப்புல. எடப்பாடியும் கூட 2-3 பேர் போனாங்க டெல்லிக்கு. வரேன் சார் நாங்கள் பேசுகிறதுக்கு அப்படின்னாங்க. அவங்க ஒன்றா அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணாங்க. அண்ணாமலை அப்போ கர்நாடகாவில் தேர்தல் பணியில் இருந்தார். உடனே வாங்க அப்படின்னாங்க. அப்போ அவர் அங்கே இருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி அங்கே டெல்லிக்கு போய் லேண்டாகி அப்புறமா காரை பிடிச்சி அங்கே போகிறதுக்கு ஒரு 2.5 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு. அந்த 3 மணி நேரமும் இந்த 4 பேரும் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அமித்ஷா பார்க்கல, உள்ளே கூப்பிடல. அது அந்த வெயிட்டிங் ஹால் அந்த பக்கம் உட்காருங்க. annamalai வந்த பிறகு மக்கள் தலைவர்கிட்ட ஒரு 10 நிமிஷம் அமித்ஷாஜி பேசின பிறகு தான் இந்த எடப்பாடி குரூப்பையே உள்ளே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பேச்சு நடத்துனாங்க. சரியா? அதை நீங்கள் எந்த சீட்டு கேட்டாலும் தர்றோம், அண்ணாமலை வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அது எங்கள் கட்சியில் எப்படி பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து எங்களுக்கு பாடம் அடிக்கிறீங்களா? உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன் நாங்கள். அந்த பேச்செல்லாம் பேசாதுங்க, மற்ற விஷயமா இருந்தால் பேசுவோன்னுட்டு அதுக்கப்புறமா BJP யில் கூப்பிடலை, பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலை. அதனால தான் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை, கூட்டணி இல்லை. யார் கேட்டால் கூட்டணி இருக்கா இல்லையான்னுட்டு? நாங்கள் இப்போ BJP கூட்டணியில் இல்லை, நாங்கள் இப்போ BJP கூட்டணியில் இல்லை, BJP கூட்டணியில் இல்லைன்னா மு க ஸ்டாலின் என்ன கொடுத்தாரு உங்களுக்கு?
கூட்டணியில் இருந்தால் என்ன கொடுக்க மாட்டேன்னாரு? என்ன வழக்குகள் எடுக்கலை? மு க ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமியை ஓ பன்னீர்செல்வத்தை பிடிச்சி உள்ள தூக்கி போடுவோம், ஜெயக்குமார உள்ள தள்ளுவோம், நடவடிக்கை எடுப்போம், ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படிதானே மு க ஸ்டாலின் சொன்னது. அப்புறமா இப்போ என்னாச்சு? என்ன கேஸ் போட்டிருக்காங்க? அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ திமுகங்கிறது தீய சக்தி, இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அங்க இருந்த அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுப்பாங்க, வழக்கு தொடுப்பாங்க. எடப்பாடி வழக்கு தொடுத்தாரா ஸ்டாலின் மேல, திமுக மேல? இல்ல, வழக்கு தொடுக்கல. அதுக்கு பதிலா இப்போ எடப்பாடி மேல மு க ஸ்டாலின் வழக்கு தொடுக்கல. இவங்க அவங்க பங்காளிங்கிறாங்க. திமுக அதிமுகவை பேசுறதில்ல. எடப்பாடியை விமர்சனம் பண்றாரா மு க ஸ்டாலின்? இல்ல, சும்மா தோழமை மாதிரி. முதலமைச்சர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் அவர்களே, அது என்னது நாடகம், செட்டப்பு பேச்சு நடக்குது சட்டசபையில். ஆனால் ஒரு கோபம் இருக்கிற மாதிரி, ஒரு வேகம் இருக்கிற மாதிரி எடப்பாடி சட்டசபையில் துடிச்சாரா? கை நீட்டினாரா? அடக்கு, கையை நீட்டி பேசாத அப்படின்னு ஸ்டாலின் சொன்னாரா? சண்டை வர்ற மாதிரி இருந்ததா? இல்லையே. சும்மா அந்த பொம்மலாட்டம் மாதிரி இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்படி BJP வானதி சீனிவாசனும் நயினார் நாகேந்திரனும் பேச, எம்ஆர் காந்தியும் சரஸ்வதி அம்மாவும் பேச எழும்புனால உட்காருங்க, போதும் போதும் அப்படிங்கிறாங்க. அதிமுக காரங்க பேசட்டும். அவங்களுடைய தொலைக்காட்சியில சன் நியூஸ்ல ஜெயக்குமார் பிரத்யேக பேட்டி, எடப்பாடி பேட்டி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் சன் நியூஸ்ல. ஜெயக்குமாரும் பேட்டி கொடுத்துருக்காரு, பிரத்யேக பேட்டி. புரட்சி தலைவி அம்மா இருக்கிறப்போ அப்படி பேட்டி கொடுப்பாங்களா? அந்த பக்கம் எட்டி பார்ப்பாங்களா? எட்டி பார்த்தாலே சீட்டை விட்டு நீக்கிடுவாங்க, பதவியை பறிச்சிடுவாங்க அதிமுககாரன். திமுக பக்கம் எட்டி பார்த்தாலே போதும்.
திமுக காரன் வீட்டு தெருவில் அதிமுக காரன் நடந்து போகிறான்னு வைங்க, அப்படியே ஜன்னலில் பார்த்துக்கிட்டே போனான்னாலே அவனை கூப்பிட்டு you know, கூப்பிடுறதெல்லாம் கிடையாது. அங்கே நைட்டோட நைட்டாக தீர்மானம் போட்டுருவாங்க இல்லைன்னு சொல்லி. மறுநாள் பத்திரிகையில் வரும், என்ன ஜன்னலை எட்டி பார்த்தது. இப்போ அதிமுக காரன் திமுக டிவியில் போய் ஸ்பெஷல் க்ளோஸ் அப், என்ன திமுகவை சாடினாரா? பரபரப்பா? திமுக ஆட்சியை இப்பவே தூக்கி எறிவுன்னு சொன்னாரா? அதெல்லாம் கிடையாது. இணக்கமான பேட்டி. எல்லாம் மொத்தமாக பார்க்கும்போது எடப்பாடி திமுகவில் இருக்காரு. இதான் இப்போ திமுக காரங்க என்ன சொல்றாங்க, BJP பிசாசு மாதிரி வளருது. அவர் பாமக காரர் என்ன சொல்றாரு, நம்ம இளைஞர்கள்லாம் வேற கட்சிக்கு போனா கூட பரவாயில்ல திரும்பி வந்துடுவான், BJP க்கு மட்டும் போகக்கூடாது, போனா திரும்பி வரமாட்டான். நடைபயணத்தில் பார்த்தீங்கன்னா அப்படிதான், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே பதம். இல்லை மேலே உள்ள சோறு கீழே உள்ள சோறு எல்லாம் தனித்தனியாக எடுத்து பதம் பார்க்கணுமா? கையில் நசுக்கி பார்ப்பாங்க. சமைக்கிறீங்க தானே, மேலே இருக்க சோறு தான் எடுத்து பார்ப்பாங்க. ஒரு சோறு தான், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். நடைபயணத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், இளம் சகோதரிகள், விவசாயிகள், தொழிலாளர்கள் எல்லாம் பிஜேபிக்காரன் கிடையாது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 25,000 பேர் போடுறான். மக்கள் தலைவர் பேசும்போது, நடக்கும்போது 5,000 பேர், 8,000 பேர், 10,000 பேர் கூட நடந்து வர்றான். ஓரமாக நிற்கிறாங்க எல்லா வீட்லேயும். கோயில் திருவிழா மாதிரி தேரில் சாமி போனால் எப்படி நின்று பார்ப்பாங்க, அப்படி நிற்கிறாங்க. அண்ணாமலையை பார்த்த உடனே துள்ளுறாங்க, கை காட்டுறாங்க. யார் பிஜேபிக்காரனா அவன்? இல்லை. மக்கள் தலைவரே சொன்னார், இந்த கூட்டத்தில் 80% எங்கள் கட்சிக்காரங்க கிடையாது, நீங்கள் மாற்று கட்சிக்கு தான் வாக்களிச்சிருக்கீங்கிறது எனக்கு தெரியும், நீங்கள் வந்ததுக்கு நன்றி. இப்படி மக்கள் அண்ணாமலையை நாடி வர்றதுனால திமுகவும் பங்காளியும் ஒரு கூட்டணி வச்சிருக்காங்களோ, அந்த கூட்டணியினுடைய ஒரு செயல்பாடு தான் நாங்கள் BJP கூட இல்லை, நாங்கள் BJP கூட இல்லை. எதுக்கே அதை சும்மா சும்மா சொல்லணும்? என்ன நீ BJP கூட இருன்னுட்டு பிஜேபிக்காரங்க யாராவது கேட்டாங்களா? யாரும் கேட்கலையே.
இல்லை இல்லைன்னு ஏன் சொல்கிற? யாருக்காக சொல்கிற? உன்னுடைய பங்காளிக்கு நீ செய்து கொடுக்குற. BJP கட் பண்ணிடுறோம், நான் வந்துடுறானே. அண்ணாமலை வேற ரெண்டு பேருக்கும் வேட்டு வச்சிருவார் போல இருக்கு. ஏன்னா அண்ணாமலை ஒரிஜினல். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ பெரும்பாலான அரசியல்வாதிகள்லாம் டூப்ளிகேட்டு. பணத்துக்காக தான் வந்திருக்கான், வேலை செய்ய வரல, சமுதாயத்துக்கு உழைக்கிறதுக்கு வரல. இங்க இருக்கிற தலைவன்லாம் எதுக்கு வர்றான்? சம்பாதிக்கிறதுக்கு தான் வர்றான். அல்லது சம்பாதிச்சு வச்சதை காப்பாத்துறதுக்கு வர்றான், அல்லது சம்பாதிக்கிறதுக்கு வர்றான். ஒரிஜினலாக மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்கிறது அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டும்தான். இது வந்து மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. மக்களுக்கு தெரிஞ்சிடும்ல, அவங்களுக்கு தெரியும், அந்த பார்வையில் தெரியும், அந்த பேச்சில் தெரியும். எப்படிங்க தெரியுது உங்களுக்கு? நீங்கள் ஏன் அண்ணாமலையை விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவர் பேசுகிறதுல தெரியுது, நேர்மை தெரியுது, உண்மை தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இப்படி அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அருணாலீஸ்வரர் மாதிரி நெருப்பாக உருவானார் பாருங்க திருவண்ணாமலையில். அதை மாதிரி குற்றவாளிகளை எரிக்கக்கூடிய, சுட்டெரிக்கக்கூடிய, அரசியல் ஊழல்வாதிகளை சுட்டெரிக்கக்கூடிய ஒரு அண்ணாமலை தீபமாக எழுந்திருக்கிற காரணத்தினால இந்த ஊழல்வாதிகள்லாம் இருக்காங்க பாருங்க, எல்லாருக்கும் நடுக்கமாயிடுது. அதனால எல்லாருமே ஒரு அணியில் சேர்ந்தாலும் சேருவாங்க. தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒரு அணி. யார் பலசாலி? ஒத்தைக்கு நிற்கிறவன் பலசாலியா, ஒரு அணியில் நிற்கிறவன் பலசாலி? உதயநிதி அந்த தொகுதி, அது என்ன தொகுதி? ட்ரிப்ளிகேன்ல சேப்பாக்கு தொகுதியா? சேப்பாக்கு தொகுதியில். அப்போ மு க ஸ்டாலின் எடப்பாடியை பார்த்து என்ன சொன்னார்? என் பையன் சேப்பாக்கில் நிற்கிறான், அவனுக்கு நீ எதிர்ப்பு தெரிவிக்காதுங்க. அதனால அவர் அதிமுக கேண்டிடேட்டை போடாம பாமக கேண்டிடேட்டை போட்டார். பாமகவுக்கு மெட்ராஸில் என்ன இருக்கு? ஓடு மண்ணம் கிடையாது, அது நல்லா தெரியும். ஒரு டம்மி கேண்டிடேட். உன்னுடைய எதிரி தீய சக்தி, புரட்சி தலைவி கருத்துப்படி அந்த தீய சக்தியினுடைய கருவில முளைச்சது, அது வந்து நிக்குது. அதை நீ நேரடியா எதுக்கணுமா, கூட்டணி கட்சிக்கு கொடுக்கணுமா? அங்கேயும் உடன்பாடுதான். ஆக எடப்பாடி எம்ஜிஆருடைய வாக்காளர்களையும் புரட்சி தலைவினுடைய வாக்காளர்களையும் வஞ்சிக்கிறார், ஏமாற்றுகிறார்.
புரட்சி தலைவனுடைய தீய சக்தியின் பக்கமாக அவர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய வகையிலே புரட்சி தலைவனுடைய வாக்காளர்களை எடப்பாடி பயன்படுத்துகிறார். எடப்பாடி திமுகவில் உறுப்பினர் ஆகலை, ஒருவேளை அட்டை வாங்கி வச்சிருக்கலாம், அது நமக்கு தெரியலை.
கண்டிப்பா சார். அதனால தான் ஜெயலலிதா மரணம் வந்து ஒரு சந்தேகத்திற்கு இடமானது, அந்த கேஸை தான் நாங்கள் மொதல் எடுப்போன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அதுவும் அதை பற்றி அப்படியே அமைதியாக இருக்காங்க.
எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை. ஊழல் வழக்கம் எடுக்கலை, ஜெயலலிதா மரண வழக்கம் எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை.
ஸோ எல்லாம்
ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, அவங்க ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்காங்க. அதனால தான் பங்காளிங்கிற வார்த்தை வாயில் வருது. அப்போ அந்த தீய சக்தி எப்படி பங்காளியாக மாறும்? அதை ஜெயலலிதா சமாதியில் போய் கேட்டுவாங்க. அதிமுக காரனை நான் கேட்குறேன், ஜெயலலிதா சமாதியில் போய் கேளு, தீய சக்தியை பங்காளியாக வச்சுக்கலாமான்னு கேளு.
பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
வணக்கம். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.